அடையாளங்கள் ஏராளம் சொன்னார்கள் வருஷங்கள் போலாகிவிடும் கிழமைகள் எல்லாம் நாட்கள் போலாகிடும் நிமிஷங்கள் எல்லாம் சிக்கங்களை போல ஆகிவிடும் காலம் துணிவிடும் என்பதை அவர்கள் சொல்லிக் காட்டினார்கள் இப்படியாக ஏராளமான அடையாளங்களை சேமத்துக்கூடிய அடையாளங்களை செல்லல்லாக சொல்லி இருக்கின்றார்கள் கடைசியாக வானத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும் வானமே மலையை என்று சொல்லப்படும் வானம் மலையை குறைச்சிக்கொள்ளும் பூமியே உண்ட விளைச்சலை என்று சொல்லப்படும் பூமியுடைய வரக்கத்தில் எடுபட்டு விடும் வானத்துடைய மழையை குறைந்துவிடும் ஒரு காலத்திலே லேசாக தோண்டினால் தண்ணி வரும் இன்றைக்கு நூத்தி ஐம்பது இருநூறு அடி ஜீப் என்று தோண்ட வேண்டியிருக்கிறது எனவே இன்னும் அப்படியே போய் கடைசியிலே வானத்துடைய பூமியுடைய வானத்துடைய பலக்கத்து குறைந்திடும் இரண்டாவது கட்டம் வானமே பூமியோட விளைச்சலை குறைச்சிக்கொள்ளு என்று சொல்லப்படும் இன்னும் குறைந்திடும் கடைசியாக வானத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்படும் வானமே உன்னுடைய மலையை முட்டாக என்று சொல்லப்படும் பூமியோட விளைச்சலை முட்டாக நிறுத்திக்கொள்ளும் என்று சொல்லப்படும் இப்பொழுது பஞ்சம் தலைவருக்கு ஆட ஆரம்பித்து விடும் அன்புக்குரிய அல்லாத நெல்லறியார்களே மக்கள் கஷ்டப்படுவார்கள் சாப்பிடுவதற்கில்லை குடிப்பதற்கில்லை இப்படியான நிலைப்பாடுகள் உலகத்திலே ஏற்படும் இந்த கட்டத்திலே தான் அன்புக்குரிய மேலான சோகர்களே ஒரு மாட்டு தலை கிடைப்பது ஆயிரம் பொற்காசிகளை விட பெருமதியாக இருக்கும் சகாபாக்கள் கேட்டார்கள் யார சொல்லாம் உண்மையான தக்குவா உள்ள உரைநேசம் உள்ள முஸ்லீம்களுடைய நிலைமை என்னவாகும் என்று கேட்டார்கள் அன்று கூடியவர்களே சுமஹான் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவார்கள் அவருடைய பசி நீங்கிவிடும் என்று சொன்னார்கள் கெனியமானவர்களே இப்படியான கட்டத்திலே தான் செஞ்சால் நாணத்துள்ளா பூமிக்கு வருவான் வந்து சொல்லுவான் அண்ணா நபியிருக்கும் நான் தான் உங்களோட நபி என்னை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவான் கெனியமானவர்களே சொல்லல்லாஹு அலைவு சொல்லும் சொன்னார்கள் பொய் நபிகள் உலகத்திலே பொய் நபிகள் முப்பதுக்கும் மேற்பட்ட பொய் நபிகள் வருவார்கள் கொள்ளுகும் எல்லாரும் நுபுவத்தை தான் வாதிடுவார்கள் அஸ்வதுல் அம்சி முசைலமுத்தூர் கத்தாப் எல்லாம் வந்தார்கள் அந்த காலத்திலே கொலை செய்யப்பட்டார்கள் இன்றும் மிர்சாபுல மஹமது காதியானி இவர்களும் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய கூட்டத்தார்கள் தான் கண்ணியமானவர்களே நான் நபி என்று வாதிடக்கூடியவர்கள் நபிக்கு பின்னால் நபி வரக்கூடியவர்கள் என்று வாதிடக்கூடியவர்கள் கடைசியாக தஜ்ஜாலும் என்று சொல்வான்

அந்த வந்து நான் உங்களோட நபி என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வணிகாட்டின் பக்கம் போய்கொண்டே இருப்பார்கள் எளியமானவர்களில் கஷ்டம் கூடிக்கொண்டே போகும் மக்களுக்கு சாப்பிடுவதைகளும் இருக்க மாட்டாது இப்படியான பயங்கரமான கட்டத்திலேதான் திரும்ப வருவான் வந்து சொல்லுவான் நான் தான் உங்களோட என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த சொல்லுவான் கண்ணியமானவர்களே அவன் சும்மா சொல்ல மாட்டான் அவன் வன் கலருகன் அடகுகள் குருடாக இருக்கும் நெத்தியிலே சாசகம் இல்லா என்று எழுதும் சொல்வான் உங்களுக்கு கச்சமா என்ன சப்பாக ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் மழை வேணுமா வானமே மழையை கொடு என்று சொல்வான் அல்லா வானத்தை வசப்படுத்தி கொடுத்து விடுவான் வானத்தில் இருந்து மழையை கொட்ட ஆரம்பித்து விடும் பூமியை விளைச்சலை கொடு என்று சொல்வான் அவசரம் அவசரமாக பூமியிலிருந்து விளைச்சல் வர ஆரம்பித்து விடும் அன்பு கூறி இப்பொழுது நகரக்கணக்கான மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் வழிகாட்டிலே போய் இருப்பார்கள் இன்னும் சொல்லுவான் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாதா உங்களோட வாப்பட கபுரை காட்டுங்க என்று சொல்லுவான் வாப்பட கபுரை காட்டின குட்டி செய்தான் பூந்து இருந்து வாப்ப மாதிரி எழும்புவான் உண்மை மாதிரி எழும்புவான் கபுரில் இருந்து வாப்ப மாதிரி எழுந்து சொல்லுவான் என்று அருமை மகனே இவர்தான் தான் உங்களோட வப்பு இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் உம்மை மாதிரி எலும்புவான் மகனே இவருதான் உங்களோட வப்பு இவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தஜ்ஜாலை வப்பாக ஏற்றுக்கொள்ளும்படி தகப்பனை போல உம்மா தாயை போல மாறு வேடத்திலே வந்து எனக்கு சொல்வார்கள் லட்சக்கணக்கான மக்கள் அந்த பித்தனாவுக்கு மாற்றிக்கொள்வார்கள் என்பதைத்தான் சொல்லல்லாஹூ அரைவர் செல்லும் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இதைத்தான் அல்லாஹூ மைனியாவும் பித்தனாவை விட்டு யார் இதை பாதுகாப்பாயர்கள் சொல்லல்லாஹூ அறைவர் செல்லும் துவாவும் சொல்லித் தந்தார்கள் கண்ணியமானவர்களே யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை தினத்தில சூலத்தில் கவுக தொடர்ந்து வளமையாக ஓடி வருவார்களோ சூழத்தில் கவுடைய ஆரம்ப பகுதியாரு பாடமாத்திருப்பார்களோ இந்த தச் பித்தனாவிலே மாட்டிக்கொள்ள மாட்டான் என்பதையும் சொல்லல்லாக அழைவசலமர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் எனவே இப்படியான பயங்கரமான பித்தனாக்கள் எல்லாம் அந்த தஜ்ஜால் கடைசி கட்டத்திலே ஏற்படுத்தி மக்களை வழிகடுத்துக் கொண்டே போவான் என்பதைத்தான் சொல்லல்லாக அழைவி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் கண்ணியமானவர்களே அல்லாரின் நல்லடியார்களே இப்படியாக பித்த நாட்கள் ஏற்படுத்திக் கொண்டு இருக்கின்ற பொழுதுதான் உலகத்திலே அலைசலாம் அவர்கள் வழங்குவார்கள் மகதி அலைசுலாம் அவர்கள் இருப்பார்கள் இந்த கட்டத்திலே தான் மகதி அலைசலாம் அவர்கள் ஒரு கட்டத்திலே அவர்கள் மகதி அலைசலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் சல்லல்லாஹூ அலைவர் உடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாத்திமாவுடைய குடும்பத்திலே வருவார்கள் என்பதைத்தான் சல்லல்லாஹூ அலைவர் செல்லம் சொன்னார்கள் அந்த மகதி அலைசலாமார்களுடைய வாப்பட பேரும் அவருடைய பேரும் அதே போல் ஏந்த வாப்படையும் ஏந்த வாப்படையும் எந்த பேர் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் அந்த மகதியுடைய பேரும் என்பதை கங்கல்லாஹு அலைவு செலுமார்கள் சொல்லிக்காட்டினார்கள் அவர் மதீனாவிலே இருந்துதான் வழியாகுவார்கள் கண்ணியமானவர்களே நாற்பத்தி மூன்றாவது வேகையிலே மக்காமை இப்ராஹிமுக்கும் இந்திரா இஸ்மாயிலுக்கும் இடையிலே தான் அவர்கள் பிரகடனம் செய்வார்கள் நாட்டு தேசத்து மக்கள் வருவார்கள் அவர்களுக்கு பையத்து செய்வார்கள் என்பதையும் சல்லல்லாஹு அலைவசல்ல அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள் கண்ணியமானவர்களே அவர்கள் ஏழு வருடங்கள் ஆட்சி செய்வார்கள் நீதமான ஆட்சி செய்வார்கள் நீதமான ஆட்சி உலகத்திலே நடத்துவார்கள் எத்தனை யுத்தங்கள் நடைபெறும் அந்த யுத்தத்தில் எல்லாம் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் சுப சல்லல்லாஹு அபிஜ் சல்லாஹூ அலிஹல்ல சொல்லித் தந்திருக்கிறார்கள் இப்படியாக மஹதி அலைசலாத்துடைய வருகையை செல்லல்லாகும் அழைவு செல்லும் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள் இப்பொழுது வந்து அட்டகாசம் புரிந்து கொண்டிருக்கிறான் இந்த கட்டத்திலேதான் ஈசா அலைசலாம் அவர்கள் வானத்தில் இருந்து கண்டு மனக்குகளோடு கமகமேந்த மனத்தோடு வாசத்தோடு அதாவது மஸ்ஜிது அவர்கள் இறங்குவார்கள் அந்த கட்டத்திலே சுபகுடைய நேரம் மஹதி அலைசலாம் ஆயத்தம் ஆயத்தமாகுவார்கள் ஈசா அலிஸ்லாம் அங்கே வருகை தருவார்கள் ஈசா அலிஸ்வலாம் அவர்களை மகுதி அலைசுலாம் தொழுகைக்காக முற்படுத்துவார்கள் கண்ணியமானவர்களே ஈசா அலிஸ்லாம் சுபகுடைய தொழுகையை நிறைவேற்றுவார்கள் அந்த மசூதி நானா திசையிலும் மூடப்பட்டிருக்கும் இப்பொழுது அந்த ஜஜானுக்கு ஈசா அலைசுலாம் வந்திருக்கிறார்கள் என்ற கேள்வி பெறும் எடுத்த உடனே அங்கே அவன் உப்பு கரைவது போல கரை ஆரம்பித்து விடுவான் கண்ணியமானவர்களே இப்பொழுது ஈசா அலைசலாம் தொழுகை முடிந்ததற்கு பிறகு அவர்கள் வெளியே வருவார்கள் வெளியே வந்து எகூதிகளுடைய பெரிய ஒரு கூட்டம் அவர்கள் யுத்தத்துக்காக ஆயத்தமாக இருப்பார்கள் இப்பொழுது யுத்தம் நடைபெற ஆரம்பிக்கும் பயங்கரமான முறையிலே முஸ்லீம்களுக்கும் எகூதிகளுக்கும் இடையிலே யுத்தம் ஆரம்பிக்கப்படும் இப்பொழுது முஸ்லீம்களும் வெட்டுவார்கள் எகூதிகளும் வெட்டுவார்கள் பயங்கரவாத யுத்தத்திலே முஸ்லீம்கள் விட்டு தாங்க முடியாமல் கல்லுகள் மரங்களுக்கு பக்கத்திலே ஓடி ஓடி ஒளிவார்கள் என்பதை சல்லல்லாஹூ காட்டினார்கள் முஸ்லிமுடைய விவாதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்பொழுது கல்லுகளும் மரங்களும் யாம் தல்லா யா முஸ்லீம் முஸ்லீமே அல்லாவுடைய அரியானே தால் தால் ஹல்பி இங்கேதாதி எனக்கு பின்னால ஒரு எகுதி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறார் மறைஞ்சு கொண்டிருக்கிறான் அவனை வந்து வெட்டி பத்துழு அவனை வெட்டி மென்று கல்லுகளும் மரங்களும் காட்டி கொடுக்கும் என்பதை சல்லல்லாஹு சல்லல்லாக அலைவசல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இப்பொழுது அவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுவார்கள் அன்புக்குரியவர்களே அந்த ஊதிகள் வெட்டி கொலை செய்யப்படுவார்கள் அனைத்து உழைச்சி நொறுக்கப்படும் மியூசிக் வார்த்தைகள் மியூசிக் கருவிகள் உடைத்து நொறுக்கப்படும் பண்டிகள் கொலை கொண்டு குவிக்கப்படும் இப்படியாக கடைசியிலே அனைத்தும் கொல்லதற்கு பிறு இல்லை நழுக்கட் லருக்கர் தென்ன மரத்தை தவிர கல்லுகளும் மரங்களும் காட்டிக் கொடுக்கும் ஆனால் நழுக்கர் தென்ன மரத்தைத் தவிர வைனகு அது யகூதிகளைச் சார்ந்த மரமென்று செல்லல்லாஹு அறைவு செல்லம் அவர்கள் சண்டி காட்டினார்கள் வழுக்கர் தென்ன மரத்தை தவிர மத்தெல்லாம் காட்டிக் கொடுத்து அனைத்தும் கொலை செய்யப்படும் அத்ம கடைசியாக ஈசா அலைசெலா சுரி ஆட்சி பூமியிலே நிலை நாட்டப்படும் ஈசா அலைசெலம் உலகத்தில் திருமணம் செய்வார்கள் கதையை திருமணம் முடிப்பார்கள் கடைசியாக ஈசா அலை சுலா மூத்தாகி மதீனாவிலே தான் அடக்கம் செய்யப்படுவார்கள் உலகத்துடைய ஆட்சி ஈசா அலை கையிலே கடைசியாக நின்றும் கடைசியாக அன்பு கூறி அல்லாவின் நல்லடியார்களே இறுதியாக ஒரு காத்து வீசும் ஒரு காத்து அடிக்கும் அந்த காத்து முஸ்லீம்களுடைய கட்டத்திலே பட ஆரம்பித்து விடும் எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அந்த காத்து வீசி காத்துப்படும் அதே இடத்திலே முஸ்லீம்கள் விழுந்து மூத்தாகி விடுவார்கள் உலகத்திலே அல்லாஹ் அல்லா என்று சொல்லக்கூடிய யாரும் பூமிக்கு மேலாள இருக்க மாட்டார்கள் சொல்லக்கூடிய எந்த முஸ்லீமும் அந்த காத்து பட்ட உடனே எல்லோரும் அங்கே மூத்தாகி விடுவார்கள் கண்ணியமானவர்களே இப்பொழுது களிமா சொல்லக்கூடிய அல்லா என்று சொல்லக்கூடிய யாரும் இருக்க மாட்டார்கள் இப்பொழுதுதான் ஈசா அனைத்தலாம் அவர்கள் சூழ் இஸ்லா அலைஸ்லாமர்கள் சூர் என்னும் ஊதுகுழலை எடுத்து ஊத ஆரம்பிப்பார்கள் ஒவ்வொரு ஓட்டையிலேயும் தகப்பனுடைய பேரோடு சேர்த்து பேர் பொறிக்கப்பட்டிருக்கும் அன்புக்குரியவர்களே பிரமாண்டமான சூறு அதை ஊதப்படும் சத்தம் சத்தம் ஆரம்பத்திலே இன்பகரமாக இருக்கும் கடலிலே உள்ள மீன்கள் வெளியே வந்துவிடும் பறவைகள் அந்தரங்கத்தில் இருந்து கேட்க ஆரம்பித்து விடும் இப்பொழுது சத்தம் கூடிக்கொண்டே போகும் மலைகள் பஞ்சு பஞ்சாக பறத்துவிடும் அன்புக்குரியவர்களே வானம் பொடியாகும் இப்படியான கட்டத்திலே மிக பயங்கரமான கட்டம் ஏற்படும் பொழுது இதை அல்லாஹுடையாட்டுகின்றது மனிதர்களே இத்தகூ ரப்பக்கும் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் இன்ன தல் செய்யும் அதிர்வோ மிக பயங்கரமானது அந்த நேரத்தில் யோமசலவனவும் சதுஹரு குர்வ மோங்கியத்தின் அம்மா ஆர்ல பால் கொடுத்து தாய்மார்கள் பால் கொடுக்கிறவன் என்பதை மறந்து விடுவார்கள் வத்தலம்னா அதாவது கற்பத்திலே குறை மாதத்திலே இருக்கக்கூடிய கற்பத்திலே இருக்க குழந்தைகள் கரைந்து வடிந்து அப்படியே வழியை ஆரம்பித்து விடும் அன்புக்குரியவர்களே வத்தரனாச சுக்காரா மனிதர்களை போதை பிடித்தவர்கள் போல பார்ப்பீங்க வமாகும்பி சுக்காரா போதை அல்ல அல்லாஹி சதீஷ் அல்லாஹ்வுடைய தண்டனை கடுமையானது என்பதை அல்லாஹுடைய குரான் சொல்லி காட்டுகின்றது இப்படியான ஒரு பயங்கரமான கட்டம் அந்த கயாமத்துடைய கட்டம் லேசான கட்டம் அல்ல மனிதர்கள் திண்டாடக்கூடிய நேரம் அன்புக்குரியவர்களே இப்பொழுது சத்தம் கூடிக்கொண்டே போய்விடும் அப்படியே வானம் நட்சத்திரங்கள் உகந்துவிடும் வானம் பூமி தௌடு பொடியாக்கப்படும் இப்பொழுது அனைவரும் மௌத்தாகி விடுவார்கள் உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் இப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆ லிமனில் முல்குல் யோம் உலகத்துடைய ஆட்சி யாருக்காக இருக்கும் என்று அல்லாஹ் கேட்பார் பதில் சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் எந்த ஆட்சியாளர்கள் இருக்க மாட்டார்கள் இப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு அவனே பதிலைச் சொல்வான் அல்முல்கு লিলலாஹில் 와ஹிदुल கஹ் அடக்கியாளம் ரப்புல்லாஹ் அவனுக்கு தான் முழு உலகத்துடைய ஆட்சி என்பதை அல்லாஹ்வே பதிலை சொல்வார் கண்ணியமானவர்களே இப்பொழுது விடப்படும் சில சில நாற்பது தினங்கள் என்று வருகிறது அதற்கு பிறகுதான் திரும்ப இஸ்லாப்பில் அரை சொல்ல அவர்களையும் உயிர்ப்பிக்கப்படும் இஸ்லாப்பில் அரைசலா அவர்களுக்கு சொல்லப்படும் சூளை ஊதும்படி சொல்லப்படும் கடைசியாக அவர்கள் சூளை ஊதுவார்கள் ஊதக்கூடிய நேரத்திலே பொந்துகளில் இருந்து ஈசல்கள் எப்படி வெளியாகுமோ அதே போன்று ஒவ்வொரு தவிர்களில் இருந்தும் மௌத்தான் இருந்தும் நீச்சல் வெளியாகுவது போல ஒவ்வொருத்தரும் வெளியே வருவார்கள் மைதானம் வரும் மைதானத்திலே ஒன்று கூடுவார்கள் ஆய்ச்சா உன கேட்டார்கள் யார சொல்லா ஒத்தருக்கு ஒத்தரு பார்த்துக் கொள்ள மாட்டாங்களா வெட்டம் இருக்க மாட்டாரா நிர்வாணத்தோடு தான் இருப்பார்கள் ஆய்சாவே வெட்டத்துக்குரிய நேரம் அல்ல பதட்டத்துக்குரிய நேரம் அல்லோல கல்லோலத்துக்குரிய நேரம் அன்புக்குரியவர்களே அனைவரும் அறிந்த விடயம் கொழும்பிலே சென்ட்ரல் பேங்குக்கு அடித்த நேரத்திலே எத்தனையோ பெண்கள் உடை இல்லாமல் போன நேரத்தில் யாரும் கேலம் பார்க்கல அந்த நேரத்திலே உடைப்பதை கொடுத்து மறைப்பதற்கு உதவி செய்தார்கள் சுனாமியிலே எத்தனை உயிர்கள் அங்கே உடம்பிலே உழுப்பில்லாமல் எந்த பொழுது கோலம் பார்க்கக்கூடிய நேரம் அல்ல பதற்றத்துடைய நேரம் அதை விட ஆயிரம் மடங்கு பதக்கத்துக்குரிய நேரம்தான் தேரக்கூடிய மைதானம் அன்புக்குரியவர்களே அல்லோட கல்லோடப்படக்கூடிய நேரம் அந்த நேரத்தில்தான் உலகத்தில் கொப்பு வாக்கள் மூலமாக சொல்லப்பட்ட வட்டியும் விபச்சாரமும் தொழுகையும் பாவங்களிலே ஈடுபடாதீங்க மக்களே உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்க்கை ஆகலத்துடைய வாழ்க்கை தான் முடிவில்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே நாங்கள் வாழக்கூடிய நேரத்திலே அந்த தியாமத்தை நம்பி தியாமத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை நம்பி நாம் சம்பாதிப்பதும் உழைப்பதும் செலவழிப்பதும் அது கல்யாணத்துக்கு கோடிக்கணக்கு செலவழித்தாலும் சரி வீணாக கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு செலவழித்தாலும் சரி ஒவ்வொரு சதம் சதம் சதமாக நாளைய தியாமத்திலே அந்த தியாமத்துடைய மைதானத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது எப்படி சம்பாதிச்சீங்க எப்படி செலவழிச்சீங்க உலகத்திலே சொல்லி நான் எப்படியும் செலவழிப்பேன் பேசலாம் என்ன பெருமை அளிக்கலாம் நானும் நீங்களும் பயங்கரமான அந்த தியானத்திலே முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அந்த தான் கேள்வி கணக்கு இருக்கிறது சூரியன் தலைக்கு மேலால் கொண்டு வந்து வைக்கப்படும் ஒரிஜினல் பக்கம் வைக்கப்படும் இங்க இருப்பது பொட்ட பக்கம் வேறுவை வடிந்து கொண்டே இருக்கும் மக்கள் உலகத்திலே கடித்த அமல் இல்லாமல் விவாதத்தில் இல்லாமல் குருவா வேண்டிய நேரம் விக்ரம் செய்ய வேண்டிய நேரம் நல்ல மல்களில் ஈடுபட வேண்டிய நேரம் நல்ல விஷயங்களுக்கு செலவழிக்க நேரம் இதையெல்லாம் வீணாக்கிவிட்டு வீணான நேரத்தை வீணான செலவுகளை செலவழித்திருந்தால் கைகளை கடிச்சு கடிச்சு சாப்பிடுவார்கள் அடுத்த கையையும் கடிப்பார்கள் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவார்கள்

காற்றுள்ளும் கேட்கலா உலகத்துல சொல்ல பட்டுச்சு யாழா நாங்க விளங்கல்லையாளா கொளுச்சிய நாய்ங்கள திருப்பி அனுப்பியாளா அமல் செஞ்சுச்சு வாறமண்டே அங்கதால் மக்கள் கெஞ்சுவார்கள் அழுவார்கள் கண்ணீர் வடிப்பார்கள் செலவாக வடிப்பார்கள் ஓட்டமை வடிப்பார்கள் லவுஜீ பஸ் வகீன சொல்லிவர் கப்பல் ஓட்டவிடம் வென்றால் கப்பல் ஓட்டும் அளவுக்கு மக்கள் அழுது பிரா எந்த ஒரு பிரயோசனமும் இருக்க மாட்டாது உலகத்திலே அல்லாவுடைய பயத்தால சௌபா செய்து ஒரு சொத்து கண்ணீர் வடித்தினாலும் நாளைய கிராமத்திலே பிரமாண்டமான நெருப்பை நோக்க இருக்கும் ஆகரத்துல கப்பல் ஓட்டும் அளவுக்கு எவ்வளவு அழுதாலும் அந்த அழகையை கொண்டு புரியோசனம் அழிக்க மாட்டாது அழகினே வளவில் அழகினே வளவில் அழகத்திலேயாவது தூக்கி போடியா தாங்க முடியாது என்று மக்கள் கெஞ்சுவார்கள் அழுவார்கள் புனராபிப்பார்கள்

உயர்ந்த பதவியை அடைய வேண்டும் என்ற அமல்கள் சம்பாதிப்பதில் கொடுக்கல் வாங்கல்கள் குடும்பம் நடத்துவதில் குடும்பங்களை அனுசரித்து நடப்பதில் பண்பாக நடந்து கொள்வதில் நாங்கள் பக்குவமாக நடந்து கொண்டால் நிச்சயமாக நாளைய கிராமத்தில் மஸ்டர் மைதானத்தில் எங்களை பாவங்கள் இருந்து பாதுகாத்து அரசுடைய நிழலைப் பற்றி சந்தோஷமாக சுராத்தல் முஸ்தக்கினை மின்னல்வர்கள்

தருவாயாக உலகத்து வாழ்க்கையை சீராக்கி தருவாயாக அமல்களில் புகழ்தலை தந்தல்வாயாக வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் புகழ்தலை தந்தல்வாயாக குடும்ப அளவுகளை பேணி நடந்து கொள்ள கிருமை செய்வாயாக எஜமானிய மக்களோடு நல்ல பண்போடு நடந்து கொள்வதற்கு அருள் புரிவாயாக நாட்டிலே நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே முஸ்லீம்களுடைய